இந்த bantuan நம்மள வந்து ஸ்பெஷலா வந்து இந்த 173 sekolah kebangsaan மட்டும் நம்மள கொடுக்க போறோம். 20,000 நம்மள கொடுக்குறோம், 20,000 வெள்ளி 1000 கோயிலுக்கு. இந்த 20,000 ringgit வந்து 10%, இது ரெண்டு ஃபேஸ் இருக்கு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் 20,000 1,000 கோயிலுக்கு 10% இந்த காசு வந்து கோயிலோட ஆபரேஷனல் காஸ்ட்க்கு நீங்க பாய்க்கலாம். தெரியும், நிறைய பேர் வந்து எல்லா டாக்குமெண்ட் இருக்காது, பிரச்சனை இல்லை, இன்னும் நீங்க அப்ளை பண்ணலாம், இன்னும் நீங்க layak. ஆனா அந்த ப்ரோக்ராம் மட்டும் எங்க செய்ய போறீங்க, எப்படி செய்ய போறீங்க, அந்த SSM document, அந்த ROS document, அது மட்டும் கரெக்டா இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய இனிஷியேட்டிவ் வந்து பிரதமர் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒன்னா ஒன்னா சொல்றேன். ஒன்னு வந்து program Bantuan Penyelenggaraan dan Pembaikan Kecil Sekolah Jenis Kebangsaan Tamil. இது வந்து நம்ம தமிழ் ஸ்கூலுக்கு வந்து 12.8 மில்லியன் பிரதமர் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து Kementerian Pendidikan Malaysia மூலியமா அவங்கள வந்து செய்வாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து pembaikan kecilக்கு, pembaikan kecil, நம்மளோட நாக்காளி மேசை எல்லாம் வாங்குறதுக்கு அவங்கள வந்து இந்த அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளோட நாட்டில் வந்து 526 Tamil schools இருக்குது. ஆனா நம்மள வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து 173 தமிழ் ஸ்கூலுக்கு மட்டும் நம்மள வந்து கொடுக்க போறோம். ஏன்னா வந்து அந்த 526 தமிழ் ஸ்கூல்ஸ்ல 363, அந்த 363 தமிழ் ஸ்கூல் வந்து அந்த sekolah bantuan kerajaan. அதுனா என்ன அர்த்தம்? Sekolah bantuan kerajaan. Sekolah bantuan kerajaanனா அவங்க வந்து அடிஷனல் வந்து நம்மளோட அரசாங்கம் வந்து உதவி செய்வாங்க இந்த பள்ளிக்கூடங்களுக்கு. ஸோ அதனால வந்து அவங்கள வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா இந்த sekolah kebangsaanக்கு மட்டும் 173 ஸ்கூல்ஸ் வந்து அவங்கள வந்து அந்த பூல்ல இருந்து காசு எடுக்கணும். அந்த பூலோட காசு வந்து SJKC இருக்குது, SJKM இருக்குது, SJK Sekolah Jenis Kebangsaan, Sekolah Jenis Menengah, Sekolah Jenis Kebangsaan Cina, எல்லா ஸ்கூல்ல இருந்து அந்த பூல்ல இருந்து அவங்கள அந்த காசு வாங்கணும். ஸோ அதனால வந்து இந்த bantuan நம்மள வந்து ஸ்பெஷலா வந்து இந்த 173 sekolah kebangsaan மட்டும் நம்மள கொடுக்க போறோம். அது கிளியர். அது வந்து ஒரு இனிஷியேட்டிவ். ரெண்டாவது பெருசாக வருவோம் கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்து ஸ்பெஷலா வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ப்ரோக்ராம் தர்மா மதானி வந்து பிரதமர் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து நம்மள வந்து ரெண்டு ஃபேஸா போவோம். இது வந்து ஃபேஸ் 1. ஃபேஸ் 1 வந்து 20,000 நம்மள கொடுக்குறோம், 20,000 வெள்ளி 1000 கோயிலுக்கு. இந்த 20,000 ரிங்கெட் வந்து 10%. இது ரெண்டு ஃபேஸ் இருக்கு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் 20,000 1,000 கோயிலுக்கு 10% இந்த காசு வந்து கோயிலோட ஆப்ரேஷனல் காஸ்ட்க்கு நீங்க பாய்க்கலாம். ஆப்ரேஷனல் காஸ்ட்னா வச்சுக்கோ, நம்ம சாமியாருக்கு நம்மள காசு கட்ட போறோம்னா, எலக்ட்ரிசிட்டிக்கு நம்ம காசு கட்ட போறோம்னா, ரெண்டலுக்கு நம்ம காசு கட்ட போறோம்னா, அது உங்களோட இஷ்டம். 10% அதுலேருந்து அந்த ஸ்கோப்லேருந்து நீங்க பாய்க்கலாம். 90% வந்து நீங்க ப்ரோக்ராம் செய்யணும். என்ன ப்ரோக்ராம்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோக்ராம் தர்மா மதானி டியூஷன் கிளாஸ் நீங்க செய்யலாம், பரதநாட்டியம் கிளாஸ் நீங்க செய்யலாம், தேவாரம் கிளாஸ் நீங்க செய்யலாம். என்ன கிளாஸ் வந்து அந்த கிளாஸ் நம்மளோட சமுதாயோட கிளாஸ் வந்து கபுடாயான் மூலியமா நீங்க செய்யலாம். No restriction. அந்த கிளாஸ்க்கு நீங்க வந்து என்ரோல் பண்ணிட்டு நீங்க செய்யலாம். ஆனா என்ன முக்கியம்னா, இந்த கிளாஸோட laporan prestasi, இந்த ரிப்போர்ட் எல்லாம் நீங்க வந்து மித்ராக்கு திருப்பி அனுப்பணும். நீங்க இந்த ரிப்போர்ட் வந்து நீங்க திருப்பி அனுப்பல வந்து நீங்க வந்து அடுத்த ரவுண்ட் அந்த ஃபேஸ் 2க்கு நான் சொன்னேன்னு நீங்க வந்து லயா பண்ண மாட்டீங்க, நீங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. எப்படி அனுப்பணும்னா மித்ராவோட வெப்சைட்க்கு நீங்க அனுப்புவீங்க. ரெண்டாவது, இந்த அப்ளிகேஷன் வந்து 17 October 2025 Jumaat ini, this Friday நம்மள வந்து திறக்கிறோம் 3 மணி 3 PM. நம்மள வந்து 3ஆம் தேதி நவம்பர் 2025 3 PM நம்மள சாத்துவோம் இந்த அப்ளிகேஷன். ஓகே, தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷன் வந்து என்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, என்னோட ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, மித்ராக்கு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, மற்ற ஏஜென்சிக்கு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, மற்ற மிடில் மேனுக்கு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. ஏன் இது சொல்றேன்னா ரெண்டு விஷயம். ஒன்னு, இது வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். நம்மளோட நாட்டுல வந்து ஆல்மோஸ்ட் 4000 கோயில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. நீங்க மற்ற ஏஜென்சி இல்லைன்னா மற்ற ஏஜென்ட்க்கு இல்லைன்னா மற்ற மினிஸ்ட்ரிக்கு இல்லைன்னா கூட்டாளி கிட்ட நீங்க போயிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல நீங்க வந்து லூஸ் அவுட் பண்ணுவீங்க. ஸோ தயவு செஞ்சு எங்க அப்ளை பண்ணோம் ரொம்ப கிளியரா www.perpaduan.gov.my அதான் வெப்சைட். www.perpaduan.gov.my அங்க மட்டும் நீங்க அப்ளை பண்ணுங்க.
அங்கே அப்ளை பண்ணிட்டு அவங்கள வந்து சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். சில டாக்குமெண்ட்ஸ் என்னன்னா, நீங்க என்ன மாதிரி ப்ரோக்ராம் செய்ய போறீங்க, ROS document, SSM document, சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். பயப்படாதீங்க. எனக்கு தெரியும் நிறைய பேர் வந்து எல்லா டாக்குமெண்ட் இருக்காது, பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்க அப்ளை பண்ணலாம், இன்னும் நீங்க லயா. ஆனா அந்த ப்ரோக்ராம் மட்டும் எங்க செய்ய போறீங்க, எப்படி செய்ய போறீங்க, அந்த SSM document, அந்த ROS document, அது மட்டும் கரெக்டா இருக்கணும். மற்ற மற்ற சில டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். வச்சுக்கோ வந்து இந்த நிலம் வந்து கரெக்டான இடம் இல்லை, இந்த நிலம் வந்து TOL இருக்குது, இந்த நிலம் வந்து ஹராம் சொல்லுவாங்க, அது எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்க அப்ளை பண்ணுங்க. ப்ரோசஸ் வந்து வெட்டிங் வந்து Kementerian Perpaduan Negara Mitra செய்வாங்க. அது முடிச்சு இந்த கமிட்டிக்கு எடுத்துருவாங்க, வருவாங்க. நம்மள திருப்பி ரெண்டாவது வெட்டிங் செஞ்சுட்டு நம்ம வந்து முடிவுக்கு வருவோம். நெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ் வந்து கல்வி மடானி. கல்வி மடானி வந்து <clears throat> பிரதமர் வந்து 8 மில்லியன் yang Perdana Menteri meluluskan 8 juta. இந்த ப்ரோக்ராம் வந்து ICU மூலியமா போவோம். 200 தமிழ் ஸ்கூல்ஸ் நம்மள வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த தமிழ் ஸ்கூல்ஸ் வந்து ஒரு பைலட் ப்ரோக்ராம் மாதிரி, ஒரு ஸ்டார்டிங் மாதிரி நம்மள வந்து டியூஷன் சென்டர் வந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த டியூஷன் சென்டர் வந்து ICU வந்து இந்த பேமெண்ட் வந்து நம்மளோட பள்ளிக்கூடோட வாத்தியாருக்கு வந்து துருசா வந்து அவங்கள கட்டுவாங்க இந்த payment for extra tuition class. இந்த டியூஷன் கிளாஸ் வந்து SPM ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து இந்த டியூஷன் கிளாஸ் வந்து அவங்கள வந்து டியூஷனுக்கு போயிட்டு அவங்களோட நாலேஜ்க்கு வந்து அவங்கள இன்னும் ஏற்றி போகலாம். இந்த ப்ரோக்ராம் வந்து ஏற்கனவே வந்து ICU வந்து 2 பைலட் ப்ராஜெக்ட் செஞ்சிருக்காங்க, கிளாந்தானோ திரங்கானோல. ஸோ அந்த சேம் சிஸ்டம் வந்து, ஏன்னா அந்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் நல்லா ஃபீட்பேக்கும் நிறைய நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. And of course we very successful program as well. So அதனால வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோக்ராம் கல்வி மடானி மூலியமா 200 ஸ்கூல்ஸ்ல SJKT மட்டும் வந்து நம்மள வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஸ்டார்டிங்கு 8 மில்லியன் நம்மள வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம். அடுத்த ப்ரோக்ராம் வந்து ப்ரோக்ராம் பெரந்தி மகாசிஸ்வா. இது நம்மள வந்து நம்மளோட IPT AO IPTS ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் இயருக்கு மட்டும் அவங்கள வந்து ஸ்கூலுக்கு யூனிவர்சிட்டிக்கு போகிற டைம்ல அவங்கள வந்து புதுசாக மிந்தி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க 525 தமிழ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து அவங்கள வந்து ஏன் வந்து ரீஃபர்பிஷ் லேப்டாப் கொடுத்தாங்க, அரசாங்கம் வந்து காசு இல்லையா புது லேப்டாப் கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து அவங்கள வந்து ஒன்றுமே கட்டுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ வந்து 3000 லேப்டாப்க்கு வந்து 3000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்மள 3000 புது லேப்டாப் நம்மள கொடுக்க போகிறோம்.
புது is new laptop we are going to give. இது வந்து Yayasan Perkasa Siswa, Yayasan Didik Negara மூலியமா அவங்கள வந்து இந்த ப்ரோக்ராம் செய்வாங்க. அந்த லேப்டாப் வந்து நிறைய பேர் கேட்பீங்க, எப்படி வந்து இதை அப்ளை பண்ண முடியும்? நீங்க வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. ஏன்னா இது வந்து KPMல ஒரு லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட் வந்து அந்த ஃபார்ம் 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கள யூனிவர்சிட்டிக்கு போறாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து மேபி அவங்கள வந்து B40ல இருப்பாங்க. ஆனா அந்த B40லயும் வந்து சில ஸ்டேஜ் இருக்கு, tahap 1, tahap 2, tahap 3, tahap 4. So அந்த உண்மையான மிஸ்கின் தெகாலேருந்து தேவைப்படுறவங்களுக்கு அவங்கள அதுலேருந்து வந்து அவங்கள மேலே ஏறிட்டு அந்த 3000 பேருக்கு அவங்கள வந்து கொடுத்துருவாங்க. எல்லாம் இந்த 3000 பேருக்கு வந்து பிஃபோர் இந்த வருஷம் முடிக்க முன்னுக்கு பிஃபோர் 31st December 2025 எல்லா லேப்டாப் போயிட்டு சேரும் இந்த 3000 பேருக்கு.